அனைவருக்கும் வணக்கம். நாம் கலியுகத்தின் அவதார சித்தராக வந்திருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இந்த உலகத்திலே பொய் சில காலம் தலைவிரித்து ஆடத்தான் செய்யும். ஆனால் பொய்யினால் கட்டமைக்கப்பட்ட எந்த ஒரு விடயமும் நீடித்து நிற்காது. ஒரு காலத்திலே அது பொய் என்பது நிரூபிக்கப்பட்டு அது அழிந்தே போய்விடும். இருந்த சுவடு தெரியாமல் அழிந்து போய்விடும். இதை சரித்திரம் சொல்கிறது. வீரபிரம்மேந்திர சுவாமிகள் இன்றும் கூட பல நூறு ஆண்டுகளை தாண்டியும் கூட கந்திமல்லையப்பள்ளி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு குலதெய்வமாகவே விளங்குகிறார். வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய சமாதி திருக்கோயிலுக்கு சென்று தங்களுடைய குறைகளை பிரார்த்தனைகளாக வைக்கக்கூடியவர்கள் உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களாக இருக்கும் பட்சத்திலே 100 விழுக்காடு அவர்களுக்கு நல்ல பலன் கிடைத்து கொண்டிருப்பதை அனுபவத்தின் வாயிலாக அறிந்தவர்கள் சொல்லி நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அடியனுக்கும் கூட வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய ஜீவசமாதி ஸ்தலத்திற்கு சென்று வந்தபோது மிக நல்ல மன அனுபவங்கள் ஏற்பட்டிருப்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை போன்ற மகா யோகிகள் தாங்கள் பெற்றிருந்த யோகக்கலையை மற்றவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கிலே வெளிப்படையாக சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் வீரபிரம்மம் போன்ற சித்தர்கள் தங்களை சார்ந்திருந்த சீடர்களுக்கு இவற்றை காட்டிக் கொடுத்தார்கள். வெளிப்படையாக இவற்றை சொல்லவில்லை. ஆனாலும் கூட வீரபிரம்மத்தை போன்ற மகா ஞானிகளாக இருந்த சித்தர்களை வழிபட்டு அவர்களிடத்திலே மானசீகமாக பிரார்த்தனைகளை செய்யும் போது தக்க குருவை ஏற்படுத்தி கொடுத்து ஞானத்திலே பயணிப்பதற்கு தேவையான உதவிகளை சித்தர் பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வீரபிரம்மேந்திர சுவாமிகள் உறுதியாக செய்கிறார்கள். தன்னை அண்டி வந்த பக்தர்களுக்கு அருள் பாலிக்க அவர் என்றுமே தவறியதில்லை என்பதை அனுபவபூர்வமாக வீரபிரம்மேந்திரரை தரிசித்தவர்கள் நிச்சயமாக உணர்வார்கள். வீரபிரம்மம் மிகவும் கருணை உள்ளம் கொண்டவர். ஜாதி, மதம், இனம், மொழி என்கிற கட்டுப்பாடுகளை எல்லாம் கடந்து மிக உயர்ந்த நோக்கத்தை கொண்டவராக வாழ்ந்திருந்தார்.
பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இஸ்லாமியர்கள் பரதகண்டத்தை ஆண்டு கொண்டிருந்த அந்த காலத்திலே வாழ்ந்திருந்தவர் வீரபிரம்மேந்திர சுவாமிகள். வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அந்த காலத்திலே மிகப்பெரிய சாதிய கட்டுப்பாடுகளை கொண்டிருந்த சமுதாயத்திலே வாழ்ந்திருந்தார். இன்றும் கூட சாதிய நிலைகள் இருக்கின்றனவா என்று கேட்டால் நிச்சயம் இருக்கத்தான் செய்கின்றன. இவற்றை முழுமையாக ஒழித்துவிட முடியாது. ஆனால் தீண்டாமை வன்கொடுமையை பயன்படுத்தி ஒருவரை தாழ்ந்தவன் என்று சொல்லி அவனை புறக்கணித்து வைப்பது தகாது என்பதை அன்றே நிறுவி காட்டியவர் வீரபிரம்மேந்திர சுவாமிகள். அந்த வகையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய முதன்மையாக பலவிதமான சாதிய வன்முறைகளை எதிர்த்து போராடக்கூடியவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் என்றால் அது மிகையாகாது. இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவிலே வீரபிரம்மம் நிகழ்த்தி காட்டிய சாதிகளை தாண்டி மனிதம் பேண வேண்டும் என்பதான அவருடைய சித்து விளையாடல்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். கந்திமல்லைய பள்ளியின் அருகிலே சோமிரெட்டி பள்ளி என்று ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தின் மேற்கு புறமாக ஊரை விட்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய சுமார் ஒரு 10-20 குடிசைகளை கொண்ட சேரி என்று இப்போது சொல்லுவார்களே, அதுபோல தாழ்த்தப்பட்டவர்கள் குடியிருக்கக்கூடிய சேரி அல்லது குப்பம் போன்ற ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்திலே ஒரு 20-30 குடும்பங்கள் வாழ்ந்து வந்தன. அந்த குடும்பங்களுக்குள்ளே விவசாயத்தை செய்வதும் அல்லாத நேரங்களிலே மற்ற பணிகளிலே ஈடுபடுவதுமாக காரியங்களை செய்து கொண்டிருந்த ஒரு தாழ்ந்த மரபினர் என்று ஒதுக்கப்பட்டவர்கள் வாழ்ந்திருந்தார்கள். அங்கே வாழ்ந்திருந்தவர்களுக்குள்ளே இன்றைய காலத்திலே சக்கிலிகள் என்று அழைக்கப்படக்கூடிய பெயரை பெற்றிருந்த ஒரு கூட்டத்தார் அங்கே வாழ்ந்திருந்தார்கள். அங்கே வாழ்ந்திருந்த ஒருவர் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு காலணிகளை தயாரித்து கொடுப்பதை தொழிலாக கொண்டு செய்து வந்திருந்தார். அது மட்டுமல்லாது பசுக்களுடைய தோலை எடுத்து அதிலே வாத்திய கருவிகளை செய்து கொடுப்பதும் காலணிகளை செய்து கொடுப்பதுமான காரியங்களை செய்து வந்து கொண்டிருந்தார் ஒருவர். அவர் பெயர் ஜக்கையா. அவருக்கு எல்லம்மா என்ற ஒரு மனைவி இருந்தார். எல்லம்மா கணவனுக்கு தேவையான சகல உதவிகளையும் செய்வது வழக்கம். இந்த இருவரும் தங்கள் குலதெய்வத்தின் மீது நல்ல பற்றுதலும் பக்தியும் கொண்டவர்களாக இருந்தார்கள்.
தெய்வத்தின் அனுக்கிரகத்தால் அவர்களுக்கு ஜக்கையா என்கிற இந்த எல்லம்மா ஜக்கையா தம்பதிகளுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கு கக்கையா என்று பெயர் கொடுத்து வளர்த்து வந்தார்கள். பிறவியிலேயே கக்கையா மிகப்பெரிய முரட்டு குணம் கொண்டவன். சடுதியிலே எவரிடத்திலும் சண்டைக்கு சென்று விடுவான். பிடிவாத குணமும் முரட்டு குணமும் கொண்டவனாக அவன் வாழ்ந்திருந்தான். அவனுடைய அந்த போக்கை மாற்றுவதற்கு ஜக்கையா மற்றும் எல்லம்மா எவ்வளவு முயற்சி செய்து பார்த்தும் கக்கையா திருந்திய பாடில்லை. சரி, மகனுக்கு ஒரு திருமணத்தை செய்து வைத்து விட்டால் அவன் ஓரளவு பக்குவப்பட்டு விடுவான் என்று கருதினார்கள். அதற்காக எல்லம்மாவின் சகோதரனாக இருந்த பத்ரையா என்பவருடைய தாயில்லாத பெண் குழந்தையான முத்தம்மா என்கிற பெண்ணை கக்கையாவுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். கக்காயாவை போல இல்லாமல் கக்கையாவின் மனைவி முத்தம்மா மிகுந்த பக்திசாலியாக இருந்தாள். ஜீவன காரியத்திற்காக பசுக்களை கொன்று அவற்றின் தோலை எடுத்து காலணிகள் மற்றும் இசைக்கருவிகள் தயாரித்து விற்பதை அவள் ஏற்கவில்லை. மிகுந்த பக்திமானாகவும் பதிவிரதையாகவும் இருந்த அவள் தன் கணவன் மீதும் பற்றுதலும் பக்தியும் வைத்திருந்தாள். அப்படி இருந்த முத்தம்மாவுக்கு வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய மிகப்பெரிய ஆற்றல்களை பற்றியதான தகவல் தெரிந்தது. எப்படியாவது வீரபிரம்மேந்திரரை போன்ற ஒரு மகானை கண்ணார கண்டுவிட மாட்டோமா என்று ஏங்கி தவித்தாள். வீரபிரம்மேந்திரர் உபதேசம் செய்யக்கூடிய இடங்களுக்கு சென்று மறைந்திருந்து வீரபிரம்மேந்திரர் பேசக்கூடியவற்றையெல்லாம் கேட்பாள். எதிரே வந்துவிட்டால் ஊர்க்காரர்கள் தாழ்ந்த குலத்தை சார்ந்தவள், நீ எப்படி ஊருக்குள்ளே வரலாம் என்று அவளுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்து விடுவார்கள் என்று அவள் அஞ்சி நடுங்கினாள். ஒரு நாள் கந்திமல்லைய பள்ளியிலே எப்படியாவது வீரபிரம்மேந்திர சுவாமிகளை தரிசித்து விட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சுவாமிகள் உபதேசம் செய்து கொண்டிருந்த இடத்திற்கு அருகிலே ஒரு மரத்தின் பின்னால் இருந்து சுவாமிகளை பார்த்து கொண்டிருந்தாள். ஞான திருஷ்டியால் இந்த முத்தம்மா என்கிற பெண் பக்தி சிரத்தையோடு தன்னை காண விரும்புகிறாள் என்பதை புரிந்து கொண்டுவிட்ட வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அவள் மீது கருணை கொண்டு அவளுக்கு ஆசி வழங்கி அவள் கணவனையும் திருத்தி சரியான பாதைக்கு கொண்டு வந்தார். அதன் பிறகு முரடனாக இருந்த கக்கையா முத்தம்மாவின் வழிகாட்டுதல் படியும் வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய ஆசியின் படியுமாக மிகவும் நல்ல அமைதி கொண்டவனாகவும் மௌடிக ஞானியாகவும் மாறிவிட்டான் என்பதாக வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்திலே குறிப்பு காணப்படுகிறது.
இதைப்போல வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். கந்திமல்லைய பள்ளிக்கு அருகிலே சுமார் 7 மைல் தூரத்திலே முடுமலா என்கிற ஒரு கிராமம் உள்ளது. அந்த கிராமத்திலே பீர் சஹாப் பாத்திமா பீவி என்னும் தம்பதிகள் வாழ்ந்து வந்தார்கள். இந்த பீர் சாஹப் பாத்திமா பீவி தம்பதிகளுக்கு ஒரு நல்ல ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஷேக் சையது பீர் சாஹிப் என்று பெயர் சூட்டி அன்போடு வளர்த்து வந்தார்கள். குழந்தை ஷேக் சையது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து ஆளானான். குழந்தையின் வளர்ச்சி இயற்கையின் இயல்பாக இருந்தாலும் கூட, ஆனால் அவனுடைய நடமாட்டங்கள் செயல்பாடுகளிலே ஏதோ ஒரு தெய்வீகத்தன்மை இருந்ததை அவருடைய தந்தையாக இருந்த பீர் சாஹிப் தெரிந்து கொண்டார். மகனுடைய நடவடிக்கைகள் நாளுக்கு நாள் ஏதோ ஒரு ஞானியை போன்றதொரு நிலையிலே இருப்பதை பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு விதமான அச்சம் என்பது ஏற்பட்டது. இந்த நிலையிலே ஷேக் சையது பீர் சாஹிப் என்கிற பீர் சாஹிப்பின் மகனுக்கு வீரபிரம்மேந்திர சுவாமிகளை பற்றியதான தகவல்கள் தெரிய வந்தன. வீரபிரம்மேந்திரனுடைய உபதேசங்களையும் அவருடைய திவ்ய ஜோதி முகத்தையும் காண்பதற்கு ஷேக் சையதுக்கு மிகப்பெரிய ஆசையும் ஆர்வமும் ஏற்பட்டது. வீரபிரம்மேந்திரனுடைய சித்தாட்டங்களையும் அவருடைய ஞானோபதேசங்களையும் கேள்விப்பட்ட ஷேக் சையது தன்னை அறியாமல் மெல்ல மெல்ல வீரபிரம்மேந்திரனுடைய சீடனாக மாறிக்கொண்டிருந்தார். கந்திமல்லைய பள்ளியிலே அந்த ஊர் மக்கள் அமைத்துக் கொடுத்திருந்த மடத்திலே சுவாமிகளை சந்தித்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஷேக் சையது சென்று அவருடைய சன்னிதானத்திலே அவரை கண்டு கண்ணார கண்டு தரிசித்தான். கண்களிலே கண்ணீர் மல்கியது. அவருடைய திருவடிகளை பிடித்து கொண்டு, சுவாமி, என்னை நீங்கள் ஆட்கொண்டு விட்டீர்கள். உங்களுடைய திருவடிகளிலே நான் என்னை ஒப்படைக்கிறேன். என்னை உங்கள் சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மிகுந்த பக்தி சிரத்தையோடு அவருடைய திருவடிகளிலே விழுந்து வணங்கினான். எல்லாவற்றையும் அறிந்திருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஒரு மாய நாடகம் ஆடுகிறார். யாரப்பா நீ என்று கேட்டார். நான் யார் என்பதை தெரிந்து கொள்ளத்தான் சுவாமி உங்களை தேடி வந்திருக்கிறேன் என்று பதில் சொன்னார் ஷேக் சையது.
பீர் சாஹிப்பின் மகனாக முடுமலா என்கிற கிராமத்திலே பிறந்திருந்த ஷேக் சையது தன்னை பற்றியதான விருத்தாந்தங்களை எல்லாம் வீரப்பிரம்மேந்திரிடத்தில் எடுத்துச் சொன்னான். அவன் சொல்லிய கதைகளை எல்லாம் கவனமாக காது கொடுத்து கேட்டுக்கொண்ட வீரப்பிரம்மேந்திரர் புன்னகை பூத்தார். உன்னுடைய இளம் உள்ளத்திலே ஞானம் என்பது இயல்பாகவே இருக்கிறது. நீ விட்ட குறை தொட்ட குறையை சரி செய்வதற்காக இந்த பிறவியை எடுத்திருக்கிறாய். நீ பிறவி ஞானி என்பதை சொல்லி ஷேக் சையதுவுக்கு ஞானோபதேசம் செய்தார். சுவாமிக்கு மிக மிக நெருக்கமான சீடனாகவும் ஷேக் சையது மாறிவிட்டான். தாங்கள் வாழ்ந்திருந்த குலத்தின் தன்மைகளுக்கு மாறாக முழுமையாக வீரப்பிரம்மேந்திரருடைய திருவடிகளை மாத்திரமே தன்னுடைய வாசஸ்தலமாக மாற்றிக்கொண்டு விட்ட ஷேக் சையது பக்தி மட்டுமல்லாது ஞானத்திலும் மெல்ல மெல்ல மேல் நோக்கி எழும்ப ஆரம்பித்தார். நல்லபடியாக நடப்பேன் என்று உறுதி கொடுத்து வீரப்பிரம்மேந்திரிடத்திலே அவரை விட்டு நீங்காமல் இருக்கக்கூடிய வரத்தையும் கேட்டு பெற்றான் ஷேக் சையது. சித்தத்தை சீராக்க நாடி வந்த ஷேக் சையது, நீ என் சித்தத்திலே நிலைத்து விட்டாய். உனக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆர்வத்தை நான் மதிக்கிறேன். இந்த உடலை வில்லாக மாற்றி உன்னுடைய சாதனைகளை எல்லாம் நானாக மாற்றி உன் வைராக்கியத்தை அம்பாக மாற்றி முத்தி என்கிற லட்சியமே உனது குறியாக இருக்கட்டும் என்று சொல்லி ஆசி வழங்கினார். அது மட்டுமல்லாது கக்கையா முதலாக ஷேக் சையது ஈராக 12 சீடர்கள் வீரபிரம்மேந்திரருக்கு ஏற்பட்டு விட்டார்கள். இங்கே ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். பெரும்பாலும் மிகப்பெரிய மகா ஞானிகள் தங்களுடைய அன்பிற்கு பாத்திரமாக 12 பேரை தேர்ந்தெடுத்து 12 முதன்மை சீடர்களாக மாற்றிக்கொள்வதை பார்க்க முடிகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களும் கூட 12 பேருக்கு ஆனந்த பட்டம் கொடுத்து அவர்களுக்கு மிகுந்த ஆற்றல் இருப்பதை புரிந்து கொண்டு அவர்களெல்லாம் இந்த sidhavithya என்கிற மகா வாசியோக ஞானத்தை உலகிற்கு சொல்லிக் கொடுக்க வல்லவர்கள் என்று தேர்ந்தெடுத்திருந்தார்கள் என்பதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய திருவரலாற்றிலே நம்மால் காண முடிகிறது. இந்த நிலையிலே வீட்டை விட்டு சொல்லிக் கொள்ளாமல் போய்விட்ட மகன் ஷேக் சையதுவை தேடி அலைந்து கொண்டிருந்த பீர் சாஹிப் முடிவாக ஷேக் சையது கந்திமல்லைய பள்ளியிலே வீரபிரமேந்திர சாமிகளோடு அவருடைய மடத்திலே இருந்த நிலையை பற்றி கேள்விப்பட்டு மகனை காண வேண்டி பீர் சாஹிப்பும் அவருடைய பத்தினியாகியும் இணைந்து கந்திமல்லைய பள்ளிக்கு ஷேக் சையதுவை எப்படியாவது திரும்ப அழைத்துச் சென்று விட வேண்டும் என்கிற ஆவலோடு பிரயாணப்பட்டார்கள்.
பிரயாணப்பட்ட பீர் சாஹிப் தம்பதியினர் கந்திமல்லையப்பள்ளிக்கு சென்று சேர்ந்து சுவாமிகளின் மடம் நோக்கி செல்ல, அங்கே ஷேக் சையது சுவாமிகளுக்கு திருப்பணிகள் செய்து கொண்டிருப்பதைக் கண்டு அன்புற அழைத்து ஆறத் தழுவி கண்ணீர் வடித்தனர். தவம் செய்து பெற்றெடுத்த செல்வம் எங்களை விட்டு சொல்லிக் கொள்ளாமல் இப்படி வந்துவிட்டானே, நான் இந்த செல்வனுக்கு என்ன குறை வைத்தேன் என்று புத்திர வாஞ்சையால் பீர் சாஹிப் புலம்பி அழுதார். எப்படியாவது ஷேக் சையதுவை அங்கிருந்து அழைத்து கொண்டு போய்விட வேண்டும் என்கிற உறுதியோடு பீர் சாஹிப் வந்திருந்தார். ஆனால் ஷேக் சையது தந்தையோடு செல்ல விரும்பவில்லை. தனக்கு மிகப்பெரிய தவத்தின் காரணமாக கிடைத்த வீரபிரமேந்திர சுவாமிகளை விட்டு நீங்குவதற்கு ஷேக் சையது விரும்பவே இல்லை. என்ன நடந்தது? ஷேக் சையது தந்தை பீர் சாஹிப்போடு சென்றாரா அல்லது கந்திமல்லைய பள்ளியிலேயே வீரபிரமேந்திரோடு தங்கிவிட்டாரா? பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.